லேட்டஸ்ட்டாக ஒரு சூப்பர் ப்ரோமோ வந்திருக்குனே சொல்கிறாங்க. டேட் 26ஓட October 31ஓட ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொன்னது எல்லாரையும் உட்கார வச்சிடுறாரு லிவிங் ஏரியாவுக்கு முன்னாடி. அப்போது எல்லார்கிட்டையும் கேட்குறாரு, நீங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் தான் உங்களை ஜட்ஜ் பண்ணணும், 100% உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், நீங்கள் நல்லா யோசித்து சொல்லுங்கள், நான் என்னோடய ஃபுல் பொட்டன்ஷியலை இன்னும் இந்த கேமில் கொடுத்து நான் விளையாட ஆரம்பிக்கலை அப்படின்னு யார் நீங்கள் உங்களையே நினைக்கிறீங்க, அவங்க எல்லாரும் வந்துட்டு லெஃப்ட் சைடு உட்காருங்க அப்படின்னு, பிளாஸ்மா டிவிக்கு லெஃப்ட் சைடு அப்படின்னு சொல்கிறாங்க. பிளாஸ்மா டிவிக்கு லெஃப்ட் சைடுனா எந்த பக்கம்ன்றது நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு பக்கம் சபரி இவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பேர், ஒரு 4-5 பேர் தான் வந்துட்டு இன்னொரு பக்கமாகவும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்போத்துலேருந்து சபதம் எடுத்துங்க, நான் இனிமேல் வந்துட்டு நான் நல்லா பண்ணுவேன், இதுக்கப்புறம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன், நான் என்னோடய ஃபுல் பொட்டன்ஷியலை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் எல்லாம் அப்படியே அமைதியாக கேட்டுட்டு கிடக்குறாங்க. என்னடா இது ப்ரோமோ, இதை வச்சு இன்னும் என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பொறுத்திருந்து எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.